அகத்தியருக்கே வந்து இலக்கண உபதேசம் பெற்ற ஸ்தலம் இந்த ஸ்தலம். இந்த சுவாமியோட பேரு ஐராவதீஸ்வரர், அச்சயபுரீஸ்வரர், தான் தோன்றீஸ்வரர், எழுத்தறிநாதர், இந்த மாதிரி நாலு பெயர்களோட இருக்கு. அம்பாளுடைய பேர் வந்து பூங்குழல் அம்மை, அது மாதிரி சுகந்த குந்தலாம்பிகை, நித்திய கல்யாணின்னு பேரு இந்த சுவாமியோட பேரு. இந்த கோயில் வந்து நீங்க காலையில ஆறு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும், சாயங்காலம் நாலு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்திருக்கும். ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த கோயிலுக்கு போகலாம். தனுசு லக்கணம், மீன லக்கணம், மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், இந்த நாலு லக்கணத்துல பிறந்தவங்களும் இந்த கோயிலுக்கு போகலாம். அதே மாதிரி சந்திரன் ராகு, சந்திரன் கேது, சனி ராகு, சனி கேது, அதே மாதிரி குரு ராகு, குரு கேது, இந்த மாதிரி யாருடைய ஜாதக கட்டத்துல சேர்ந்துருக்கோ அவங்கெல்லாம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மிக நன்மை உண்டாகும். இந்த கோயிலோட முக்கியமான விஷயம் என்னன்னா, துவாரபாலகர்னு சொல்ல டிண்டி முண்டின்னு பேரு. டிண்டி முண்டி, இந்த மாதிரி துவாரபாலகர்னு இருக்கும். எல்லா கோயிலையும் துவாரபாலகர் இருக்கும். இந்த கோயிலோட துவாரபாலகரை போற போய் பார்த்தீங்கன்னா ஒரு அரக்க மாதிரியே இருக்கும். நீங்க போய் பார்த்தீங்கன்னா சரி. ஏன்னா அந்த யானையை, காட்டு யானையை அடக்கம் பண்ணி ஐராவதம் பெற்ற ஊர் இந்த ஊருங்கிற. ஸோ இந்த சிவாலயங்கள்ல வந்து துவாரபாலகர் வந்து சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த கோயில் வந்து எங்க இருக்குன்னா கும்பகோணத்துலேருந்து சுவாமி மலை அஞ்சு கிலோமீட்டர், அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இந்த சாமி வந்து சூரியனுடைய ஒளி சிவன் மேலே படும். வருஷ